அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே தீரநகரில் நடக்கிற ப்ராஜெக்டில் இருக்கோம். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த தூக்கு குண்டு இருக்குது பாருங்கள், இது வந்து வட்டு குண்டுன்னு சொல்லுவாங்க, தூக்கு குண்டுன்னு சொல்லுவாங்க, ப்ளம்பாப்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், நம்ம ஒரு இதை வந்து யாருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுங்களேன், வேலை புதுசாக கற்றுக்கிற ஒரு இன்ஜினியருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி ஃபீல்டுக்குள்ளே இப்போ தான் வந்து கொத்தனாராக பழகிட்டு இருக்காரு அப்படின்னாலும் அவருக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெயினாக வந்து இன்ஜினியருக்கு வந்து இந்த இது தெரிஞ்சிருக்க வேண்டிய முக்கியம் இருக்குது. அதனால் இதை வந்து க எஸ்பெஷலி வந்து நியூவாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்து வேலை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், ஃபீல்டுக்குள்ளே வரப்போகிற இன்ஜினியர்ஸுக்கும், அது மாதிரி இந்த மாதிரியான தூக்குண்டு பிடிச்சி இது வரைக்கும் பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லானது. அவங்களுக்கான வீடியோ தான் இது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தூக்குண்டுடைய வேலை என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு வந்து வெர்டிக்கலாக கரெக்டாக நிற்கும். கரெக்டாக இந்த தூக்குண்டு வந்து நீங்கள் ஆடாமல் நேட்டாக நீட்டாக நேராக பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அப்படியே வெர்டிக்கலாக நேராக நிற்கும். அப்போ வந்து இந்த லைனை வந்து நம்ம கண் பார்வைக்கு பார்க்கும்போது இப்படி நின்று இப்படி நின்று பார்க்கும்போது நம்மளுக்கு ஆங்கிள் மாறிக்கிட்டே இருக்கும். இது வந்து கரெக்டாக இந்த நூலில் டச் பண்ணி கீழே கடத்திட்டு போய் இந்த தூக்குண்டோடைய நுனி இருக்குது பாருங்கள், இந்த நுனியால் வந்து இந்த கலவை தடவிருக்காங்கள்ல, அதில் பஞ்ச் பண்ணிட்டோம்னா இந்த நூலை வந்து நம்ம அங்கே கீழே ட்ரேஸ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். அதை வந்து ட்ரேஸ் பண்ணுறதுக்கு வந்து இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து பயன்படுத்தணும். இப்போ வந்து நம்ம சுவரில் பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி பண்ணணும்னா இந்த மேலே இருக்கிற கட்டை இருக்குது பாருங்கள், இந்த கட்டையோடைய அவுட்டரும் இந்த கீழே தொங்கிட்டு இருக்கிற இந்த குண்டோடைய அவுட்டரும் கரெக்டாக இருக்கும். நம்ம இப்படி வச்சு இப்படி பிடிச்சோம்னா இதில் போய் இதை டச் பண்ணி நிற்கணும், இப்படி எடுப்போம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த இந்த எஜ்ஜெல்லாம் தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால வந்து நம்ம இதை வந்து நூலில் டச் பண்ண வேண்டியதில்லை. இதில் நூலில் டச் பண்ண என்ன ஆகும்னா, இந்த சென்டர்லேருந்து இவ்வளோ தூரம் ஆஃப்செட் தள்ளி நம்மளுக்கு பஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லைன் வந்து மாறும், இதே நேருக்கு வராது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நூலை இந்த கட்டையும் இதில் விட்டுறோம், சேர்த்து விட்டுட்டு இந்த நூலை மட்டும் டேரெக்டாக பிடிக்கிறோம். டேரெக்டாக பிடிச்சி என்ன பண்ணுறோன்னா, இப்படி கீழே விட்ட உடனே பார்த்தீங்கன்னா கீழே காமிங்க, இப்படி வந்து ஆடிக்கிட்டே இருக்கும். இப்படி ஆடிக்கிட்டே இருக்கும். மேலே நீங்கள் சரியாக பிடிச்சாலும் இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நிற்காது. இப்படி வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்கும் அது. இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்படி நல்லா விரலால் வந்து கரெக்டாக இப்படி பிடிச்சிட்டு இப்படி கீழே ரெண்டு ரெண்டு மூணு டைமு வச்சு வச்சு எடுத்தோம்னு வச்சுங்க, அப்படியே வந்து ஸ்ட்ரைட்டாக நிற்கும். இப்போ பாருங்கள், ஷேக்கிங் எதுவும் இருக்காது, மூவ்மெண்ட் இருக்காது, அப்படியே கரெக்டாக நிற்கும். இப்படி கையில் நம்ம பிடிச்சோம்னா நம்ம கையும் வந்து நடுக்கக்கூடாது, இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சிக்கணும். உங்களுக்கு எப்படி வாட்டம் இருக்கோ அந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இது அப்படியே லேசாக ஊற்றிட்டு வந்துட்டு இந்த லைன் இருக்குது பாருங்கள், இந்த லைனில் வந்து ரொம்பவும் அமுத்துனாலும் இப்படி நூல் வந்து ரொம்ப நவுத்திட்டு போகும். அது மாதிரியும் இல்லாமல் இப்படி கொண்டு வந்து இந்த நூலை வந்து டச் பண்ணால் போதும். இப்படி கொண்டு வந்து இந்த நூலை லேசாக அப்படியே பட்டும் படாமன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து லேசாக அப்படியே சுண்டுன மாதிரி அப்படியே லேசாக இதை உரசிக்கிட்டே இப்படி ரெண்டு தடவை கணிச்சிக்கிட்டு கரெக்டாக டக்குன்னு விட்டிங்கன்னா கீழே பஞ்ச் பண்ணிடும். அதே மாதிரி இந்த பக்கம் வரீங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து குண்டு வந்து ஆடிக்கிட்டே இருக்குது ஃபீல் பண்ணிங்கன்னா இப்படி ரெண்டு தடவை தரையில் டச் பண்ணிட்டு இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஸ்ட்ரைட்டாக கரெக்டாக நிற்கும். இப்போ வந்து அப்படியே நூல் பக்கமாக லேசாக எடுத்துகிட்டு போகிறீங்க. இந்த நூலை வந்து லேசாக சுண்டின மாதிரி அதை லேசாக உரசுன மாதிரி அப்படியே லேசாக டப்புன்னு விட்டுணும். கீழே விட்டோம்னா கீழே அந்த தூக்குண்டோடைய அச்சு வந்து பின் பண்ணிடும். அதுமாதிரி நாலு பக்கமுமே விடணும். இப்படி குழி ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பக்கம் கூட நீங்கள் போய்க்கலாம். ஒரே பக்கத்துலேருந்தே விட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நிற்கிறது வந்து ஸ்டேபிளாக நின்றுக்கணும். அப்போ தான் நம்ம கை வந்து நடுக்காமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து கரெக்டாக நூல் ஓரமாக கொண்டு வந்து இப்படி ஒரு அமுத்து, இந்த மாதிரி நாலு பக்கமுமே இந்த மாதிரி தூக்கு விட்டுக்கிறோம். நூலை டச் பண்ண மாதிரி பண்ணிட்டு இது நம்ம பண்ணியிருக்கிறது கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டும் கிராஸ் செக் பண்ணணும். இப்படி இந்த தூக்குண்டை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம இந்த நூலுக்காக வந்து சென்டராக நிற்கிறோம். இப்போ என்ன பண்ணுவார்னா நம்ம அங்கே இதுலேயும் இதுலேயும் பஞ்ச் பண்ணியிருக்கோம், ரெண்டு பஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த நூலுக்கு வந்து ரெண்டு இடத்துல பஞ்ச் பண்ணியிருக்கோம். அவர் வந்து நூலை வந்து கரெக்டாக அதில் வச்சு பிடிப்பார். நம்ம என்ன பண்ணணும்னா இதில் மேலே இருந்துக்கிட்டு அந்த ஃபோனை கொடுங்கன்ட்டு மேலேருந்து நம்ம கண் பார்வைக்கு வந்து அந்த நூலையும் இந்த நூலையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். சென்டர் மட்டும் பெண்ட் ஆகுது, நூலை சுண்டி விடுங்க. கால் லேசாக இல்லை. இப்போ இந்த நூலுக்கும் இந்த நூலுக்கும் பாருங்கள் வித்தியாசத்தை கொண்டு வந்து இப்படி மேட்ச் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து நிற்கும் அந்த நூல் மேலே இந்த நூல். இது மாதிரி லைன் நேராக இருந்ததுன்னா ஓகே. இதில் வந்து தூக்குண்டு விட்டதில் ஏதோ மாற்றம் இருந்தால் கீழே கண்டிப்பாக நூல் வந்து மாறும். அது மாறாமல் இருக்குதான்னு செக் பண்ணிட்டு ஓகே சொல்லிங்க, ஓகே. அதே மாதிரி இந்த பக்கம் நூலுக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டு கண் பார்வைக்கு கரெக்டாக வச்சு பார்த்தோம்னா இந்த நூலும் அந்த நூலும் மேட்ச் ஆகும் லைனு. அப்போ வந்து ஓகே. எது கிராஸ் இருந்ததுன்னா நம்ம காட்டி விடுவோம், ஓகே அடிக்கலாம். இந்த மாதிரி வந்து கிராஸ் செக்கும் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காலம் வந்து இது ஒன்றுக்கு முக்கால் காலம். இப்போ சென்டர் லைனை மார்க் பண்ணிட்டோம். இதில் என்ன போஸ்ட்டுங்கிறத முடிவு பண்ணணும், அதை நம்ம இது பண்ணிக்கிறோம். ஒன்றுக்கு முக்காலுக்கு ரிங் அடிச்சிருக்கோம். அது மாதிரி ஓரியன்டேஷன் எந்த பக்கம்னு பார்க்கணும். இதில் வந்து ஓரியன்டேஷன் பார்த்திங்கன்னா இது வந்து சென்டராக இருக்கும். பொசிஷன் வந்து இந்த இந்த பக்கம் பொசிஷன் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து இந்த பக்கம் இந்த இதில் சோறு எதுவும் இல்லை, ஒரு பக்கம் மட்டும்தான் சோறு இருக்குது. அதனால் இதை வந்து சென்டர் பண்ணிட்டோம். அதனால் இது வந்து சென்டர், இது வந்து சென்டர். இது வந்து சோறு இருந்ததுன்னா அந்த சோறுக்காக நாலு அங்குலம் அந்த சோறுடைய சென்டர் லைன் எடுக்க வேண்டியது. இதில் சோறு எதுவும் இல்லைங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த ஓரியன்டேஷன் மட்டும் பார்க்குறோம். அதனால் இதை வந்து சென்டர் பண்ணிக்கிறோம். இப்படி சென்டர் பண்ணிக்கோங்க மிஸ்டர்.
இப்போ நான் இந்த ரிங்கும் சென்டர் தான் கீழே அமுத்துறதையும் பார்த்துக்குங்க. ம் ம் அவ்வளோதான், வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பத்தொம்பது குழி இருக்குது. இதை வந்து மார்க் பண்ணுறதுக்கு நம்ம எத்தனை பேர் வச்சுருக்கோன்னா, இவங்க வந்து மெயின் கம்பி ஃபிட்ரு, இவர் வந்து கொத்தனார் வேலை எல்லாமே செய்கிறவர், இவருக்கு எல்லாமே தெரியும் மார்க்கிங் பண்ணுறது எல்லாமே. அதனால் இவர் ஒருத்தர், இவருக்கு ஒரு ஹெல்ப்பர் ஒருத்தர், நான் அவ்வளோதான். நான் ஃபுல்லாகவே வந்து அவங்களுக்கு வந்து ட்ரேஸ் பண்ணி கொடுத்துருவேன் தூக்கு கொண்டு விட்டு. அவங்க வந்து கரெக்டாக நம்ம சொல்கிற மாதிரி கலவையெல்லாம் போட்டு அடித்து க்ளீனாக கொண்டு வந்துடுவாங்க. இதை அளவு செக் பண்ணுறது எல்லாத்தையும். இதுக்கு எங்களுக்கு ஆகிற நேரம் அதிகபட்ச நேரம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அவ்வளோதான், முடிச்சிடலாம். இப்போ காலைல ஆரம்பித்தோம், சாப்பாடு டைமுக்குள்ளே வந்து இதை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் கலாச்சிடுவோம். இந்த மாதிரி வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு பத்தொம்போது இருபது போஸ்ட்னா கூட ஒரே ஒரு கொத்தனார் ஒரு ஹெல்ப்பர் வச்சுட்டு நம்மளே வந்து பண்ணிடலாம். இந்த வேலை நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு நுணுக்கமாக வரல அப்படின்னு வச்சிங்களேன், இன்னொரு கொத்தனார் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு லேபர் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம், டோட்டல் கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாலும் சரி தான், லேபர் எங்கெங்கே மிச்சப்படுத்தணும் அப்படிங்கிற இந்த மாதிரி வேலைகளில் வந்து அக்யூரசி இருக்கணுமே ஒழிய அதிகமான ஆட்களை வந்து பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு பேர் இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் அதிகமான குழி இருக்குது, இல்லை நேரம் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா இன்னொரு எக்ஸ்ட்ரா கொத்தனார் இருந்தால் கூட நம்ம ரெண்டு பேர்த்துக்கு வந்து கண்டிப்பாக தூக்குண்டு விட முடியும். இவருக்கு கொடுத்துட்டு சொல்லிவிட்டு இன்னொருத்தருக்கும் விட்டு வந்தாலும் ஒரு ஹெல்ப்பர் இருந்தால் கூட போதும். குறைஞ்சது வந்து ரெண்டு பேர், அதிகபட்சம் ஒரு மூணு பேர் போதுமானது. இதை வச்சு நம்ம இந்த வேலையை முடிச்சிடலாம். இது நம்மளுக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் என்னென்னா, நம்ம வந்து அக்யூரேட்டாக பண்ணிட்டோங்கிற திருப்தி கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கும். ஏன்னா இது வந்து பில்டிங் வந்து போஸ்ட்டை ப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த லேபர் ஒரு லேபர் இதில் குறையுது அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த வேலை நம்மளுக்கு வந்து அக்யூரேட்டாக தெரியும் போது இது வந்து கரெக்டாக நம்ம நிறுத்தியிருக்கோம், கரெக்டாக எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணிட்டோம், கரெக்டாக வந்து நூலெல்லாம் இது பண்ணிட்டோம், கரெக்டாக பொசிஷன் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு மனசுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியாக இருக்கும் நம்மளுக்கு இந்த வேலை தெரிஞ்சால். இல்லைன்னா நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம், அவங்க தூக்குண்டு விட்றாங்க, அவங்களுக்கு வந்து கை நடுக்கிட்டே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்குனாலும் அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஐயப்பாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம தவிர்த்துக்கலாம். பில்டிங் போ போஸ்ட் நிறுத்துறது தான் ரொம்ப முக்கியமான ஆக்டிவிட்டி. அதுதான் உங்கள் பில்டிங்கே வந்து திருப்பி வந்து ஒரே கரெக்டாக அந்த என்ன அளவு இருக்கோ அந்த அளவுலேயே கொண்டு வர போகிறது. இதில் எதுவும் கிங்க் அடிக்காமல் போஸ்ட்டை வந்து நீட்டாக கொண்டு வரணும் அப்படின்னா இந்த வேலையை வந்து அக்யூரேட்டாக பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு பண்ணேன். நான் இது இந்த இத்தனை வருஷத்தில் வந்து பதினாறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் பதினோரு வருஷமாக தனியாக பண்ணிகிட்ருக்கேன். இன்னைய வரைக்கும் எந்த பில்டிங்லேயும் ஒரு காலம் கூட கிங்க் அடித்தது கிடையாது. அதை வந்து நான் இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு செய்தது எதுக்காகனா, அக்யூரேட்டாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு பேஷனாக வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வேலை வந்து எப்போயுமே அக்யூரேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இருக்கும், ஆன்லைனில் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி நிறைய வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.